முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண உடல்நலம் பெற வேண்டி தமிழகம் முழுவதும் உள்ள திருக்கோயில்கள், தேவாலயங்கள், பள்ளிவாசல்களில் தொடர்ந்து சிறப்பு வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் நடைபெற்று வருகின்றன. அ.இ.அ.தி.மு.க.வினர் மட்டுமின்றி லட்சக்கணக்கான பொதுமக்களும் மனமுருக பிரார்த்தனை நடத்தி வருகின்றனர். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதி அ.இ.அ.தி.மு.க சார்பில் கல்லிடைக்குறிச்சி அருள்மிகு சந்தன மாரியம்மன் திருக்கோயிலில் 100க்கும் மேற்பட்ட மூலிகைகளை கொண்டு கணபதி ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்றது. 2500 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நெல்லை மாவட்ட டாஸ்மாக் அண்ணா தொழிற்சங்க பேரவை சார்பில் சங்கரன் கோவில் சங்கர நாராயண சுவாமி கோயிலில் தங்கத்தேர் இழுத்து வழிபாடு நடைபெற்றது. கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்ட ஜெ. ஜெயலலிதா பேரவை சார்பில் கோவில்பட்டி பத்திரகாளியம்மன் கோயிலில் அம்மனுக்கு புஷ்பாஞ்சலி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தூத்துக்குடி நகர 44வது வட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் கோல்டன்புரம் புனித பரிசுத்த அந்திரேயா கிறிஸ்துவ தேவாலயத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி சிறப்பு ஜப வழிபாடு நடைபெற்றது. கிறிஸ்துவ பெருமக்கள், கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தொகுதி அ.இ.அ.தி.மு.க சார்பில் சூடாமணி அருள்மிகு மகா காளியம்மன் திருக்கோயிலில் சிறப்பு பூஜை மற்றும் யாகங்கள் நடைபெற்றது. கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மதுரை மாநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் ஜெய்ஹிந்த்புரம் பகுதியில் அமைந்துள்ள வீரகாளியம்மன் கோயிலில் 208 பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை செய்து வழிபாடு மேற்கொண்டனர். கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் புலியூர் குறிச்சியில் அமைந்துள்ள தேவசகாயம் தேவாலயத்தில் மெழுகுவர்த்திகள் ஏந்தி சிறப்பு பிரார்த்தனைகள் மற்றும் வழிபாடு நடைபெற்றது. கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை கிழக்கு ஒன்றிய அ.இ.அ.தி.மு.க சார்பில் நாரைக்கிணறு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மாரியம்மன் கோயிலுக்கு 68 பெண்கள் பால்குடம் எடுத்து வந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபாடு மேற்கொண்டனர். தன்வந்திரி யாகம் நடத்தப்பட்டது. கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.